ஒரு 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 நிமிஷம் இந்த வசனத்தை, ஆமே, கடந்த நாள்ல இது என்ன ரொம்ப பலப்படுச்சு. இப்ப எங்க பஞ்சம் உண்டாயிட்டு? தேசத்துல. தேசத்துல யாரு நியாயம் விசாரிச்சு வராங்க? நியாயாதிபதிகள். ஆமா, இந்த தேசத்தை கர்த்தர் கொடுக்கும் போது என்ன சொல்லி கொடுத்தார் தெரியுமா? அப்ப தாழ்ச்சியே இல்லாத இடம். அப்ப தாழ்ச்சியே இல்லாத இடத்துல மனுஷங்க ஆளுகை செய்யும் போது என்ன உண்டாயிட்டு? பஞ்சம் உண்டாயிட்டு. கொஞ்சம் திரும்பி பாருங்க. திரும்பினா இங்க இல்ல. ஆமே, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்துல இருந்தாங்க. அப்ப யார் ஆட்சி செய்தா தெரியுமா? கர்த்தர். ஆனா அந்த இடத்துல ஒரு நாள் கூட பஞ்சம் வரவே இல்லை. நல்ல கையை தட்டி பார்க்க மகிமை. உன் மேல மனுஷனுடைய ஆளுகை இருக்குமானால் நீ தேசத்துல இருந்தாலும் பஞ்சம் வரும். உன் மேல கர்த்தருடைய ஆளுகை இருக்குமானால் நீ வனாந்திரத்துல இருந்தாலும். ஹalleluya, ஆமென், ஹalleluya, ஆமென். வனாந்திரத்துல இருந்தாலும் உண்மையிலே அங்க அடிக்கடி சொல்லுவாங்க, சாப்பிட்டு தான் செத்தான். ஆமென். ஓவரா சாப்பிட்டு செத்தான். வனாந்திரத்துல யாராவது சாப்பிடாம செத்தாங்களா? இல்ல. அதான் நம்ம பாடணும், என் வீட்டில் ஆகாரம் குறைவில்லையே, தேவைகள் ஒன்றும். ஆமே. எந்த தேவனால், எந்த தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் உந்தன் வழிகளில் நான். உண்மையிலே நீங்க பாத்தீங்கன்னா இந்த எலிமெலேக் வந்து உடனே ஒரு டெசிஷன் எடுக்கிறான். இந்த எலிமெலேக்குக்கும் வயல் நிலங்கள் உண்டு. அது நீங்க அடுத்த அதிகாரங்கள் எல்லாம் படிக்கும் போது தெரியும். ஆனா பஞ்சம் வந்ததும் அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அவன் ஒரு தீர்மானம் அவசரப்படுகிறான். அவன் எடுத்த தீர்மானத்தினால பாதிக்கப்பட்டது நகோமியும் பிள்ளைகளும். கீழே நீங்க படிக்கும்போது நகோமி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சர்வ வல்லவர் எனக்கு. எலிமெலேக் எடுத்த, நீங்க ஒன்னாவது வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான். அவன் கூட்டிட்டு போறான், நகோமி கூட்டிட்டு போகல. ஆனா பாதிக்கப்பட்டது மனைவியும் பிள்ளைகளும். சில வீட்டுல அந்த ஒருத்தங்க எடுக்கிற அவசரமான தீர்மானத்துல அந்த குடும்பம் பாதிக்கப்படுது.
ஆமென். இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நகோமி பிள்ளைங்களுக்கு எப்ப திருமணம் செய்து வைக்கிறாங்க அப்படின்னா யார் இறந்ததுக்கு அப்புறம்? எலிமெலேக்கு இறந்ததுக்கு அப்புறம். அதன் அர்த்தம் என்ன? அது வரைக்கும் நகோமிக்கு அந்த வீட்டுல என்ன இல்ல, வாய்ஸ் இல்ல. அவர் கிளம்புனா கிளம்பி ஆகணும். அதனாலதான் நகோமியால அந்த வலி தாங்க முடியல. சர்வ வல்லவர் எனக்கு கசப்பை கட்டளையிட்டார், எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை, நான் என்ன பண்ண முடியும்? என் வாழ்க்கை இப்படி அமைஞ்சிட்டு நானா பெத்லகேமை விட்டுட்டு போகல. ஏன்னா நகோமியை பொறுத்த வரைக்கும் அவள் தேவனை பற்றி கொண்டவள். அதனாலதான் ரூத் வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உம்முடைய தேவன். அப்ப அங்க இருந்து ஆண்டவரை சார்ந்து இருக்கிறவங்க, ஆண்டவரை பற்றி கொண்டவங்க. ஆனா வேற வழி இல்ல, புருஷன் இப்படி ஒரு தீர்மானம் எடுக்கும் போது எனக்கு கூட பயணித்துதான். கொஞ்சம் முன்னாடி கேட்ட சாட்சி அப்படிதானே, அந்த சகோதரிக்கு அந்த எண்ணம் இல்லை. ஆனா புருஷன் இதை சொல்லி சொல்லி கடைசியில என்ன செய்யணும்? சரி ஓகே, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாகலாம். எலிமெலேக்கின் அவசர முடிவு, எலிமெலேக்கின் தவறான முடிவு. என்னைக்குமே நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கும் போது நம்மை சார்ந்து இருக்கிறவங்கள ஒரு கொஞ்சம் யோசிக்கணும், கொஞ்சம் யோசிக்கணும். ஆமே. எல்லாருமே நம்ம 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 சேஃபா தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சார்ந்து இருக்கிறவங்க எவ்வளவு சஃபர் ஆவாங்க, எவ்வளவு பாதிக்கப்படுவாங்க. இன்னைக்கு இது எதுவுமே யோசிக்க கிடையாது. எதையாவது போய் செஞ்சு எதுலையாவது மாட்டிக்கொ கூட இருக்கிறவங்க அந்த கசப்பு அனுபவிக்கிறாங்க, அந்த கசப்பு அனுபவிக்கிறாங்க. ஆமா, கொஞ்சம் வெயிட் பண்ணி. இதே ஊர்ல தானே போவாசம் இருந்தாரு. போவாச ஓடினாரா? வெயிட் பண்ணாரு, வெயிட் பண்ணாரு. எதுக்காக? எப்படியும் கர்த்தர் வந்து சந்திப்பார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம என்ன சில தீர்மானம், நான் வைக்கிறது தான் சட்டம். நான் ஒரு தீர்மானம், நம்ம தீர்மானம் எடுக்கிற தப்பு கிடையாது. அவன் புருஷனோ மனைவியோ பிள்ளைகளோ யாரா இருந்தாலும் நம்ம எடுக்கிற தீர்மானத்தின் நிமித்தம் நாளைக்கு நம்முடைய குடும்பம் பாதிக்கப்படுதுன்னா அதுக்கு முழு உத்தரவாதம் நம்ம தான். ஆமென். அப்பொழுது ஒரு மனுஷன் தன் மனைவியோடு தன் 2 குமாரரோடு மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான். அவன் தான் டிசைட் பண்றான், வேற வழி இல்லை, நாங்க என்னங்க பண்ண முடியும்? நகோமியை கூப்பிட்டு கேட்கலாமா, ஏன் இப்படி நீங்க பெத்லகேமை விட்டு போறீங்க அப்படிவாங்க. நான் என்ன பண்ண முடியும், நான் என்ன பண்ண முடியும்? ஆபிரகாம் எடுத்த தீர்மானத்தின் நிமித்தம் சாராளும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். எலிமெலேக்கு எடுத்த தீர்மானத்தின் நிமித்தம் நகோமி கசப்பை கண்டாள்.
ஒரு ஆள் செஞ்ச காரியத்தை நிமித்தம் ஒரு குடும்பம் சஃபர் ஆகுது. இது ரொம்ப பெயின்ஃபுல்லானது. இன்னைக்கு ஒருவேளை என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளமே, அன்பு சகோதரா சகோதரி, எஸ், நான் இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் எடுத்ததுனால இன்னைக்கு என் மனைவி பிள்ளைங்க அல்லது புருஷன் பிள்ளைங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க என்கிற நிலையில யாராவது இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? தாவீது அந்த தவறை மீண்டும் செய்யாமல் ஆண்டவரிடத்துல போய் சரண்டர் ஆயிட்டான். அதே போல இந்த நாளிலே எல்லாவற்றுக்கும் ஒரு சொல்யூஷனை கர்த்தர் வைத்துதான் இந்த சத்தத்தை உங்கள் காதுகள் கேட்க கர்த்தர் பேச வைத்து கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. வார்த்தைக்கு இணங்கி பழகுங்கள். எலியாவை பாத்தீங்களா? எலியாவே நீ போய் கேரீத் ஆற்றண்டையில ஒளித்திரு. உடனே எலியா டிமாண்ட் வச்சானா, ஆண்டவர் அங்க டீ கடையாவது இருக்குமா ஆண்டவரே? ஆமே. அவர் போய் உட்கார்ந்து சொல்லும் போது என்ன கேரண்டி கொடுக்கிறார் தெரியுமா? நான் உன்னை போஷிப்பேன். ஒரு தேவ பிள்ளைக்கு தேவன் தருகிற அடிப்படை கேரண்டியே என்ன தெரியுமா? நான் உன்னை காப்பாற்றுவேன், நான் உன்னை போஷிப்பேன். என்னத்தை உண்போம் என்றும் என்னத்தை குடிப்போம் என்றும் என்னத்தை உடுப்போம் என்று நீ கவலைப்படாத. இவைகள் எல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அது வனாந்தரமோ கேரீத் ஆற்றண்டையோ, நான் உன்னை போஷிப்பேன். உன்னை போஷிக்கும்படிக்கு, ஆமே, உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளை. என்ன வேர்டுங்க அது? உன்னை போஷிக்க. காகம் என்ன பண்ணும்? நேர காலை மாலை அப்பம் இறைச்சியும் கொண்டு வந்து அவன்கிட்ட போட்டுட்டு போயிடும். ஒருவேளை காகம் வரலன்னா, இப்படி ஒரு எண்ணம் மட்டும் நம்ம கிட்ட ஓங்கிட்டுன்னு வைங்களேன், கேரீத் ஆற்றண்டை பக்கமே போகவே மாட்டோம். சரி, கர்த்தருடைய தெளிவான வார்த்தைக்கு ஒருத்தங்க இணங்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்வாதாரம் கேரண்டி. இன்னைக்கு கர்த்தர் இதுதான் பேச வைக்கிறார். ஆமே, நாமளா அவசரப்பட்டு போனா வாழ்வாதாரம் கேரண்டி கிடையாது. எலிமெலேக்கு எடுத்த தீர்மானம் ஒருவேளை நினைச்சிருக்கலாம். போவாஸ் தான் எத்தனை பேர் போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. போவாஸ் ஏன்னா ஒரே குடும்பம் தானே, ஒரே இனத்தான் தானே, ஒரே ஃபேமிலி தானே. ஏ உன் சொந்தக்காரன் போயிட்டான் பாரு, மோவாபு போயிட்டான் பாரு, நீயும் இருக்கிறிய. இல்லை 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 இல்லை, அவனுக்கு தெரியும். ஏன்னா அவன் யார் கீழே இருக்கிறான் தெரியுமா? இஸ்ரவேலின் தேவனாகிய செட்டை. அவன் செட்டை கீழே இருக்கிறான். அவனுக்கு தெரியும் இன்னைக்கு என் நிலைமை இப்படிப்பட்டதா இருக்கலாம். ஆமென். கர்த்தர் என்னைக்கு இப்படி வைத்திருக்க மாட்டார். நாளைக்கு சூழ்நிலை மாறும், சூழ்நிலை மாறும். கொஞ்சம் சூழ்நிலை மாறிச்சா இல்லையா? சூழ்நிலை மாறதுக்கு முன்னாடி பெத்லகேமில் உள்ளவன் மோவாப் தேசத்துல போய் சாப்பாடுக்காக போகிறான். சூழ்நிலை மாறினதும் மோவாபுல உள்ளவா பெத்லகேமில் இருக்கிற போவாசு கிட்ட சாப்பாட்டுக்காக வந்தாளா இல்லையா? யாரு வந்தது? ரூத். இதுதான் காட்ஸ் பிளான். ஆமா, நீ இன்னொருத்தங்க கிட்ட போய் கை நீட்டி நிப்பதல்ல அவருடைய திட்டம். உன் கிட்ட ஆனா டிலே ஆகிறதுனால, சில காரியங்கள், இந்த பஞ்சம் என்கிற காற்று அடிக்கிறதுனால நம்ம அவசரப்பட்டு மோவாப் தேசத்துல போய் நிக்கிற சூழ்நிலை. ஆண்டவருடைய திட்டம் என்ன? கொஞ்சம் வெயிட் பண்ணு. மோவாபில் உள்ளவங்களுக்கு நீ சாப்பாடு கொடுக்கணும். நீ மோவாப் தேசத்துல போய் நான் உமது அடியான்னு சொல்லக்கூடாது. மோவாப் தேசத்துல உள்ளவ வந்து உன் பாதத்துல விழுந்து சொல்லுவா, நான் உமது அடியாள். See, தேவ திட்டம் என்பது வேற. தேவ திட்டம் அறியாம நீ ஒரு தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானத்தினால பாவப்பட்ட உன் குடும்பமும் பாதிக்கப்பட்டு, சில ஆண்டவர் ரொம்ப சார்ந்து இருக்கு. நகோமி எல்லாம் ஆண்டவர் ரொம்ப சார்ந்து இருக்கிறவங்க. இல்லைன்னா ரூத்துக்கு ஏன் தன் தேவனை குறித்து சொல்ல வேண்டும்? தன் பிள்ளைகளுடைய காரியத்தில் அவங்களால டிசிஷன் எடுக்க முடியல. அவர் போனதுக்கு அப்புறம் அவங்க டிசிஷன் எடுக்கிறாங்க. இந்த நிலையில் தான் வேதம் சொல்லுகிறது. அதனுடைய ரூத் 1:6 கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் கேள்விப்பட்டு. கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பெத்லகேமாய் உங்களை வைத்து இந்த வார்த்தையை சொல்றேன். இன்னைக்கு உங்க நிலைமையை பார்த்து உங்களை விட்டு போனவங்க நாளைக்கு உங்க நிலைமையை பார்த்து உங்க கிட்ட வருவாங்க. நல்ல கரங்களை தட்டி எத்தனை பேர் இந்த வார்த்தை ஆமே. பெத்லகேமே, இன்னைக்கு உன் நிலைமையை பார்த்து உன்னை விட்டு போனவங்க எல்லாம் நாளைக்கு உன் நிலைமையை பார்த்து உன்னை தேடி வரும் நாட்கள் வருகிறது இயேசுவின் நாமத்தில. இந்த எலிமெலேக்கெல்லாம் பெத்லகேமை விட்டு ஏன் போனா தெரியுமா? இனி இங்க இருந்தா வாழ்க்கை கிடையாது, இனி இங்க இருந்தா. ஆனா இப்போ நகோமி திரும்ப பெத்லகேமுக்கு ஏன் வராங்க தெரியுமா? இனி வாழணும்னா எங்கதான் போனோம்? பெத்லகேம் போனாதான். இத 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 நேற்று பெங்களூர்ல இருந்து வரும்போது தான் இதை அப்படியே டைப் பண்ணிட்டு இருந்தேன். ஆமே, டைப் பண்ணும்போது எஸ், கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு உங்க சுச்சுவேஷனை பார்த்து உங்களை விட்டு போனவங்க நாளைக்கு கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினால் என்று மோவாப் தேசத்துல கேள்விப்பட்டு, அவங்க உங்களை விட்டு போனவங்க இருக்கிற இடத்துல உங்களை பத்தின செய்தி போகும். ஆமே, ஆமே, ஹல்லேலூயா. உங்களை பத்தின செய்தி போகும், வருவாங்க. யோபுவுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ரெண்டத்தனையா கொடுத்ததும் எல்லாரும் வந்தாங்களா இல்லையா? வந்தாங்களா இல்லையா? எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் வர பண்ணுவா, கர்த்தர் வர வளைப்பா. பெத்லகேமே, நீ ஏன் கலங்குற? உன்னை விட்டு போனவங்க திரும்ப வருவாங்க. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் வர பண்ணுவார்.